வெளிப்படையா சொல்லணும்னா கோச்சார அடிப்படையில மகர ராசினியர்களுக்கு இந்த மாதம் சுத்தமா பெருசா நல்ல விஷயம்னு சொல்ற அளவுக்கு எதுவுமே இல்லை. அதனால நான் இதை கொஞ்சம் நீட்டி முழக்கி பெருசா சொல்ல விரும்பல. கொஞ்சம் எல்லாமே நெகட்டிவான பலன். இங்க கொஞ்சம் கவனமா இருங்க, அங்க கொஞ்சம் கவனமா இருங்க, அதுல கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் என்ன இருந்தாலும் சில நன்மைகளும் உண்டு, அதை பார்த்துருவோம். முதல் அமைப்பாக அன்பு நண்பர்களே, யாரேனும் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுன்னு போக வெளியிட அமைப்புகளுக்காக முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல இந்த மாதம் சிறப்பு, தாராளமாக முயற்சிக்கலாம். வெளியிட அமைப்புகள், வெளியூர் அமைப்புகள் கைகூடி வரும். ஜாதக ரீதியாக பனிரெண்டாம் இடம் அல்லது எட்டாம் இடம் சார்ந்த தசாபுக்திகளும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக வெளியூர் அமைப்புகள் கைகூடி வரும். நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. First point. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நல்லதோ கெட்டதோ பெருசோ சிறுசோ ஏதோ ஒரு வேலை கிடைக்கும் வேலை தேடுற அன்பர்களுக்கு. ஆனால் அது சூப்பரான வேலைன்னா சொல்ல முடியாது. அதே போல் நீங்கள் சொந்த ஊர்லேயே தேடுறீங்கனாலும் வேலை கிடைக்காது. வெளியூர்களில் போய் தங்கி வேலை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். வெளியிடங்களில் முயற்சிச்சிங்கன்னா வேலை கிடைக்கும். கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிறது நல்லதுங்க. ஆக வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற காலகட்டம். ஜாதக ரீதியாக ஆறாம் இடம் அல்லது பத்தாம் இடம் இது சார்ந்த தசாபுக்திகளும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக வேலை கிடைக்கும். நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? இதனையும் அடுத்ததாக இந்த காலகட்டம் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழந்தை பாக்கியத்திற்காக யாரேனும் மருத்துவம் பார்க்குறீங்கன்னா அந்த மருத்துவம் பார்க்கறதுக்கு இதுக்கு சிறப்பான காலகட்டம். அதாவது குழந்தை பெற்றுக்கிறதுக்கு இல்லை, குழந்தை பாக்கியத்துக்காக மருத்துவம் பார்ப்பவர்களுக்கு அந்த மருத்துவம் பார்ப்பதற்கு இது ஒரு நல்ல சிறப்பான காலகட்டம் நண்பர்களே. ஆக அதை நீங்க தாராளமாக செய்யலாம். ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா அந்த மருத்துவம் உண்மையிலேயே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்து பலன் அளிக்கும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, வயதான மகர ராசி நேயர்களுக்கு உங்கள் பிள்ளைகளுக்காக சுபவிரயங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள்ல உண்டு. அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வயதான மகர ராசி அன்பர்களுக்கு உங்க குழந்தைகள் சார்ந்து சில நன்மைகள், அதனால் சுப விரயங்கள்னு பிள்ளைகளால கொஞ்சம் செலவுகள் ஏற்படும். ஆனால் அது மகிழ்ச்சியான செலவு. உதாரணத்துக்கு பிள்ளைகளோட படிப்புக்காக செலவு பண்றது, பிள்ளைகளோட கல்யாணத்துக்காக செலவு பண்றது, பிள்ளைகளுடைய தொழில் அமைப்புக்காக செலவு பண்றதுன்னு உங்களுடைய பிள்ளைகள் சார்ந்து அவர்களுக்காக நீங்கள் செலவுகளை செய்யக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதம் மிகுந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு அன்பர்களே. இதனை அடுத்ததாக வேற என்ன சிறப்புண்டு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா, இது பொதுவாகவே இந்த இடங்கள் தான் கொஞ்சம் சிறப்பான அமைப்புகள்ல இருக்கு. அதே போல இந்த காதல் வெற்றி அடையும் ஒரு சிலருக்கு. காதல் அமைப்புகள் நன்முறையில் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் மகர ராசி நேயர்களுக்கு. ஸோ ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்டு தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகிற பட்சத்தில் இந்த காலகட்டம் சிறப்பானதாக அமையும். காதல் வெற்றி ஏற்படும். இது ஒரு அமைப்பு. சரிங்களா? இதுதானுங்க. மற்றபடி மற்ற எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் நிதானிச்சிருக்கணும் அப்படிங்கிறது அமைப்பு. குறிப்பாக ஹெல்த் ரிலேட்டடாக ஏதாவது ஒரு தொந்தரவு வந்துகிட்டும் போய்கிட்டும் இருக்கும். இந்த மாதம் உடல் நிலையில கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய மாதம். ஆரோக்கியத்தில் ஏதேனும் தொந்தரவுகள் வந்து அப்பப்ப அப்பப்ப டாக்டர் வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும், மொய் எழுதுற மாதிரி இருக்கும். ஆக உடல் நிலையில் சற்று கூடுதல் கவனம் செலுத்துவது மகரத்திற்கு நல்லது. ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த மூன்றுல எந்த பாவகம் சார்ந்த தசை புக்தி அமைப்புகள் நடந்தாலும் அது உங்களுக்கு விரயங்களை தரும், மருத்துவ விரயங்களை தரும். அதில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும் ஹெல்த்துக்கு. ரெண்டாவது, கணவன் மனைவிக்கு இடையில எப்போ பாரு ஏதாவது ஒன்று ஏட்டிக்கு போட்டியாக சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது யார் பக்கம் நியாயம் இருக்குது, நான் விட்டு கொடுத்து போகணுமா இல்லை அவங்க தான் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு இந்த பஞ்சு டயலாக்லாம் பேசிக்கிட்டு இல்லாமல் யாரேனும் ஒரு விட்டு கொடுத்து போகணும். யார் விட்டு கொடுத்து போகலைனாலும் பாதிப்பு இருவருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கணவன் மனைவிக்கிடையில நிறைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படுகின்ற காலகட்டம். கொஞ்சம் பார்த்து கவனமாக நகர வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத மட்டும் நீங்க மைண்ட்ல வச்சுக்கிடணுங்கிறத புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்புங்க அன்பர்களே. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்பு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா, உடல்நிலை ஒரு பக்கம் சொன்னோம், அதனை அடுத்ததாக கணவன் மனைவி உறவுன்னு ஒரு பக்கம் சொன்னோம். இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் செய்கின்ற அன்பர்கள் தொழில் சார்ந்து பெரிய முதலீடுகள் போடக்கூடாது. வருமான ரீதியாக இந்த மார்கழி மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் டல்லான மாதம். சொல்ற அளவுக்கு அப்படி சூப்பரான மாசம் இப்படி சூப்பரான மாசம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இல்லை. சரிங்களா? அதனால இருக்கிறத வச்சு வண்டி ஓட்டணுமே தவிர தொழில் செய்து கொண்டிருக்கின்ற அன்பர்கள் தொழிலை நகர்த்துவதற்கான முதலீடு போடணும். தொழிலை வளர்க்கறதுக்கான முதலீடு போட்டீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் கையில் வந்து நிறைய தொழில் சார்ந்து விரயங்கள் அதிகமாக இருக்கும். போட்ட ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியாத மாதிரி தவிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப கூடுமானம் வரையிலும் தொழில் அமைப்புகள்ல அகலக்கால் வைக்காதீர்கள் மகர ராசி அன்பர்களே. வைத்தால் முதலீடுகள் விரயமாகும், இல்லை கடன்ல மாட்டுவீங்க நஷ்டமாகிறதுனால. நீங்க கமிஷன் பேசிஸ்ல தொழில் பண்றீங்க, கன்சல்டேஷன் பண்றீங்க, முதலீடுகள் குறைவான பிசினஸ் பண்றீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா அதுல லாபம் இல்லைனாலும் நட்டம் இல்லை. ஆனால் இந்த மாதிரி நீங்க பண்றீங்கன்னா முதலீடுகள் போட்டு அதுல மாட்டிக்கிடுவீங்க, அது வேண்டாம். சரிங்களா? அது ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக அது தொந்தரவு பண்ணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேற என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா செலவு தாங்க. எதை தொட்டாலும் செலவு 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 செலவுன்னு வர்ற பணம் எங்க போகுதுன்னே தெரியாது, விரயமாயிட்டே இருக்கும். அந்த மாதிரி விரயங்கள் அதிக அளவில் நடைபெறுகிறது மாதிரியான ஒரு மாதம். அப்ப இந்த மாதம் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் தேவையில்லாத செலவுகளை இழுத்து பிடிக்கணுங்கிறதுல நீங்க கவனம் செலுத்தணும். சரிங்களா? அது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. நிறைய பேர் வந்து இந்த பீட மாசமாச்சு மார்கழி, அதனால இந்த திருமணம் பண்ணலாமா வேண்டாமா, கை நனைக்கலாமா வேண்டாமா, பொண்ணு பார்க்கலாமா வேண்டாமா, பேச்சுவார்த்தை நடத்தலாமா வேண்டாமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் கேட்குறீங்க. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. திருமணம் பண்றது நீங்க தள்ளி வச்சுக்கிடுங்க. ஆனால் அந்த திருமணத்திற்கான ப்ராசஸ், பொண்ணு பார்க்கறது, அவங்க வந்து மாப்பிள்ளை பார்க்கறது, கை நனைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்க தாராளமாக செய்யலாம். அதற்கு மார்கழி மாதத்திற்கு தடை இல்லை. இன்னும் சொல்லப்போனா மார்கழி மாதம் பீடை மாதம் இல்லை, அது பீட மாதம். பீட அப்படின்னு சொன்னா பீடம்னா உயர்வான மங்களகரமான அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல அர்த்தம் புரிந்தது. மாதங்களே நாம் மார்கழியாக இருக்கிறேன்னு கிருஷ்ண பரமாத்மா கூட சொல்றார் பகவத்கீதையில. அந்த அளவுக்கு ஒரு புனிதமான மாதம். திருமணத்தை நீங்க தள்ளி வச்சுக்கிடுங்க. இது ஒரு நல்ல மாதம். நீங்க தாராளமா மற்ற ப்ராசஸ்லாம் கல்யாணத்துல பண்ணலாம், அதுல எந்த விதமான தடையும் கிடையாது. சரிங்களா? ஆக அனைத்து மகர ராசி என்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.